T N P S C group two two A mainsக்கு வந்துட்டு ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படித்தா போதுமா, இல்லை வேறு எங்கேருந்துலாம் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஸ்கூல் புக்ஸ்லேருந்து நிறைய கேட்க மாட்டேங்கிறாங்களே அதனால் அதை படிக்காமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம வெறும் அவுட் சோர்ஸ் மட்டும் நிறைய தேடி படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோ. அவுட் சோர்ஸ் படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம்ம ஸ்கூல் புக்ஸும் படிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்கூல் புக்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு ஃபுல்லாக படிச்சுட்டுனா நீங்கள் உட்காந்து ஃபுல்லாக வந்துட்டு நல்லா இது பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. எது எந்த வருஷம் எதுக்கப்புறம் எது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு போதும். ஸ்கூல் புக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்துட்டு புக்ஸையே தனித்தனியாக வந்து கிளாஸ் எடுத்து வச்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, படிக்க ப படித்ததுனால தான் இப்போ மெயின்ஸுக்கே வந்திருக்க முடியும். ஸோ அதனால் வந்துட்டு ஸ்கூல் புக்ஸை வந்துட்டு நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். அவுட் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேரோட வீடியோஸ் வந்துட்டு பாருங்கள், எக்ஸ்ட்ரா கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போவே வந்துட்டு நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ நோட்ஸ் எடுத்துகிட்டு லாஸ்ட் ஒன் மந்த்துக்கிட்ட அதை நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு குரூப் டூ ஏ அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான் கொஷின்ஸ் இருக்க போது. ஸோ அதனால் ப்ரிலிம்ஸ் மாதிரி தான் மெயின்ஸும் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி வந்துட்டு லாஸ்ட் ஒன் இயர் இப்போ ஆல்ரெடி கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் படிக்காமலும் மெயின்ஸ் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது மெயின்ஸுக்கு வந்து தேர்வார் தேர்வாகி இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு ஒரு last one year one and half years ஓகேவா? ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு நல்லா படிச்சுக்கோங்க. அதுலேருந்து தான் நம்மளுக்கு ஜிஎஸ் கொஷினாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே நம்மளுக்கு அதுலேருந்து தான் கேட்குறாங்க. ஸோ நான் வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு ஸ்டடி வித் தர்ஷினி அவங்களோட பிடிஎஃப்ஸ் எல்லாமே வந்துட்டு டெலகிராமில் டவுன்லோட் பண்ணி அதுலேருந்து வந்துட்டு பார்த்துருக்கேன். ஸோ அவங்களோட இதெல்லாமே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களோட வீடியோஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது பிடிஎஃபாக இருக்கிறத விட பிடிஎஃப் வந்துட்டு ஒரு நோட்ஸு தான். உங்களால் பிரிண்ட்டு போட்டுக்க முடிகிற அளவுக்கு அமௌண்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க. எவ்வளோ பிரிண்ட் அவுட் நிறைய போடணும். அப்படி இல்லை அப்படின்னா வீடியோவை பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அவங்க டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் தான் போடுறாங்க. ஒரு ஒன் இயர்க்கான கரண்ட் அஃபேர்ஸை வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்தே எடுத்து ஒன் ஒன்றாந்தேதி என்ன, இன்னும் ரெண்டாந்தேதி இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கரண்ட் அஃபேர்ஸுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் படித்தோம் அப்படின்னா தான் நம்மளால் வந்துட்டு கரெக்டாக வந்து கேல்குலேட் பண்ணி கரெக்டாக போட முடியும். நோட்ஸ் எடுத்துக்கோங்க முக்கியமாக. பிரிண்ட் அவுட் இருந்தாலுமே பிரிண்ட் அவுட் இருந்தால் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதில் படிக்கிறப்ப மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் நோட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம கைப்பட எழுதுறோம்ல, அதனால் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ நோட்ஸ் எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ லாஸ்ட் ஒன் மந்த்துக்கிட்ட அதை கண்டிப்பாக ரிவைஸ் பண்ணணும். நம்ம வந்துட்டு எழுதிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை ரிவைஸ் பண்ணுறதுல தான் இருக்குது நமக்கு.
அடுத்தது வந்துட்டு மே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனல் கூட ஃபாலோ பண்ணலாம். Karthika Dhanavel சேனலில் வந்துட்டு இனிமேல் மெயின்ஸுக்கு வந்துட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின வீடியோஸ் கூட போடுறேன். இல்லை நீங்கள் வந்துட்டு தனியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா சிலபஸில் வந்து டாபிக்ஸ் இருக்குது. ஸோ அந்த டாபிக்ஸுக்கான சம்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து பாருங்கள். மோஸ்ட்லி இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்குறத விட எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆர்எஸ் அகர்வால் புக்கெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் எடுத்து நல்லா பாருங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் இருக்கும் நிறைய பேர்கிட்ட. ஸோ அந்த பிடிஎஃப் வந்துட்டு டெலகிராமில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் டிஎன்பிஎஸ்சி கேட்குறது எஸ்எஸ்சி அந்த பேட்டர்னில் தான், எஸ்எஸ்சியோட பேட்டர்னில் தான் இப்போ நம்மளுக்கு லாஸ்ட் டைமே வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த குரூப் டூவில் கூட நம்மளுக்கு அப்படி தான் கேட்டாங்க. ஸோ அதனால் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்குறதுக்கு பதிலாக எஸ்எஸ்சி ஆர்ஆர்பியோட previous year maths questions, reasoning அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கான்செப்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் தெரிஞ்சாலே நம்மளால் ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். போட்டு பார்க்குறது தான், ஆனால் டைம் இருக்காது. டைம் வந்துட்டு ரொம்ப இது பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு நிறைய போட்டு பார்த்தோம் அப்படின்னா தான் நம்மளால் வந்துட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உடனே கிளிக் ஆகும். இல்லைனா எது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அது அப்புறம் அது கிளிக் ஆகி நம்ம போட்டு பார்க்கணும். ஸோ அதுக்கு டைம் இழுக்கும். ஸோ மெயின்ஸுக்கு உங்களோட ப்ரிப்பரேஷன் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிப்பாங்க. Thank you.